ஒன்ஸ் அகைன் என்னோட ஸ்டிச்சிங்குடைய outlook தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இது வந்து என் சிஸ்டருடைய ஃப்ரெண்டு, அந்த சிஸ்டர் கொடுத்த saree தான் இது. க்ரீன் வித் ப்ரௌன் பார்டர், சூப்பரான காம்பினேஷன். அண்ட் இந்த கவுனை வந்து இப்படி கஸ்டமைஸ் பண்ணுங்க அப்படின்ட்டு அவங்களே ஒரு மாடல் வந்து கொடுத்துட்டாங்க. அதை சைடில் நான் காட்டுறேன் பாருங்க. இப்படி தான் வேணும்னாங்க. நானும் அப்படி தான் ஸ்டிச் பண்ண ஸ்டார்ட் பண்ணேன். பட் ஸ்டிச் பண்ணிட்டு இருக்கும்போதே சடனாக ஒரு தாட் நம்ம மைண்டில் வந்து கொலாப்ஸ் ஆகும் இல்லையா? ஸோ அப்படி கொலாப்ஸ் ஆகி லைட்டாக டிசைன் வந்து மாறிடுச்சு. இருந்தாலும் இந்த டிசைன் தான் வந்து எனக்கு பர்சனலாக பிடிச்சிருக்கு. இதை நான் எங்கேயும் பார்த்து இமிட்டேட்லாம் பண்ணல. ஸ்டிச் பண்ணும்போது அப்படியே நான் என்னவோ நினச்சி ஸ்டார்ட் பண்ணேன். பட் outlook வந்து இப்படி தான் வந்திருக்கு. இது வந்து இந்த சாரீக்கு சூப்பராக செட் ஆயிடுச்சு. பர்சனலாக ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு எனக்கும் என் சிஸ்டருக்கும் இந்த டிசைனே. ஓவரால் லுக்கே வந்து அவ்வளோ நீட்டாக இருந்துச்சு. அண்ட் இதுக்கு கை பார்த்தீங்கன்னா லாங் பஃப் வச்சுட்டு கீழே வந்து ஒரு 3 இன்ச்சுக்கு மட்டும் பார்டர் கொடுத்துருக்கேன். பேக் நெக்கில் பார்த்தீங்கன்னா நார்மலாக ஒரு நாட் கொடுத்துட்டேன். ஸோ பெல்ட்டோட வேர் பண்ணும்போது இன்னுமே சூப்பராக இருக்கும்.
அழகே நீ பிறந்தது அதிசயமா உலகம் உன் பாசத்தில் தெரியுதடி நிலவே என் வாழ்க்கையில்.
ஓவரால் இந்த குர்த்தியுடைய லுக் எப்படி இருக்கு? உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஜஸ்ட் ஒரு லைக் கொடுத்துருங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.